Sumathi, என்னம்மா இங்க உட்கார்ந்திருக்க?
இல்ல சும்மாதான்.
சும்மாவா? மணி என்ன ஆகுது? வா உள்ள வந்து படு.
இல்ல நீங்க போய் படுங்க, நான் அப்புறம் வந்து படுக்கிறேன்.
நான் போய் படுக்கவா? என்னம்மா இந்த நேரத்துல போய் இப்படி உட்காரலாமா? என்னாச்சு உனக்கு? வா உள்ள போலாம், வா. என்ன சத்தம்?
ஏன்
என்ன மாமா, என்ன மாமா என்னாச்சு?
எதுக்காக என் புருஷனை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்க? சுமதி, என்ன சிலை மாதிரி நின்னுட்டு இருக்க? எதுக்கு என் புருஷனை அடிச்ச?
மாமா,
ஏண்டா என்னடா அதெல்லாம்?
கேக்குறதுக்கு ஆள் இல்லன்னு நினைச்சியா? பாருன்னு மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்கா. பாருன்னு கேட்டா கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறா.
சுமதி, என்னம்மா இதெல்லாம்?
இல்லம்மா, நான் ஏதோ திருடன் நினைச்சுதாம்மா.
கரெக்ட், ஏதோ திருடி இருக்கேன்.
ஏமா திருடன்னா எங்களை கூப்பிட வேண்டியது தானே, நீ எதுக்குமா அவனை அடிச்ச? இவன் புள்ள பூச்சிங்கிறதுனால சரியா போச்சு. நிஜமான திருடன் வந்திருந்தா உன் நிலைமை என்ன ஆகும்?
எப்பா சும்மா இருப்பா, அந்த புள்ள வீரமா தான் பண்ணிருக்கு. ஏய், நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த நேரத்துல இந்த இருட்டுல உனக்கு இந்த இடத்துல என்னடா வேலை?
மாமா எதுக்காக இந்த நேரத்துல வந்து இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாப்பிள, காத்து வாங்கலான்னு வந்தடா மாப்பிள. தப்பாடா?
காத்து வாங்கவா? ஏண்டா இத்தனை வருஷமா நான் அந்த வீட்டுல குடியிருக்கேன், இந்த இடத்துல எனக்கே காத்து வந்தது இல்ல, உனக்கு எப்படி வர? ஏண்டா காத்து வாங்க வரவன் எல்லாத்தையும் கழட்டி போட்டுல வரணும், நீ எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு போர்வை வேற போத்திக்கிட்டு. இல்லையே, எனக்கு ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் பண்ற மாதிரி இருக்கே.
ஏங்க உண்மையை சொல்லி தொலைங்களேன்.
இல்லடி மாதவி, நான் என்ன தெரியும் மாதவி சொல்லுவேன், இப்படி நடக்குன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடி.
மாமா முதல்ல என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லுங்க.
மாப்பிள, வெக்கத்தை விட்டு சொல்லிடவா? உன் தங்கச்சி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா. கொஞ்ச நேரம் தனியா இருட்டுல சந்திச்சு பேசுமேன்னு நினைச்சு சிக்னல் கொடுத்தேன்டா. பாவி மக வந்து என்ன அடி அடின்னு அடிச்சு புட்டாடா மாப்பிள. ஏண்டா அடிச்சவள வந்து என்னன்னு கேட்காம அடிவான கேட்டிருக்க, நீ மனுஷ மகனாடா?
டேய், உனக்கு அறிவு இருக்காடா? இத்தனை லேடிஸ் இருக்காங்க, ராத்திரி நேரத்துல எப்படி அக்குஷ்டமாய் பேசுறடா ராஸ்கல்.
ஏய் வாய மூடுறா. என்னமோ வாய்களையே பேசிட்டு இருக்க. அவன் என் பொண்டாட்டி கூட்டிட்டு அவன் ரூம்ல போய் தனித்தனியா தங்கிக்கிறீங்க. நான் என் பொண்டாட்டி கூட்டி எங்கடா போய் தங்குவேன்? எனக்குன்னு குடியிருக்க ஒரு வீடும் இல்லாம தங்கறதுக்கு தனி ரூம் இல்லாம இருக்கிறவன் தானே கஷ்டம் தெரியும்.
ஏங்க இத்தனை பேருக்கு முன்னாடி வெக்கம் இல்லாம பேசுறீங்களே, அசிங்கமா இல்ல உங்களுக்கு?
நீ பேசாதே. ஆரம்பத்துல இருந்து நானும் சொல்லிட்டு இருக்கேன், மாப்பிள உன் தங்கச்சிக்கு எனக்கு ஒரு தனி வீடு பாத்துக்குறா, நாங்க வாட்டுக்கு போய் சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னேன். இவன் கேட்டானா?
கொஞ்சம் பொறுங்க, கிரக பிரவேசம் முடிட்டு அதுக்கப்புறமா பாத்துக்கலாம்.
நல்லா கிரக பிரவேசத்தை முடிச்சா மாப்பிள. நீ கிரக பிரவேசம் முடிஞ்சு பாலை காய்ச்சறக்குள்ள எனக்கு பால் ஊத்தி சமாதி கட்டிடுவாங்கடா.
ஷோ.
ஐயோ ஐயோ. ஏய் போடி போயா.
போன
ஒருத்தர் இங்க இருக்க கூடாது. போக போக.
சரி வாங்க போலாம்.
இந்தா நீ நில்லுமா. ஏம்மா உன்கிட்ட தனியா கேக்குறமா, இந்த பச்சை மண்ணு என்னம்மா பாவம் பண்ண, ஏன் இந்த அடி அடிச்ச சொல்லுமா? ஐயோ மறுபடியும் கட்டை தூக்கிட்டானே. ஐயோ அப்பா.
வாழ்த்துக்கள். பால்லாம் காய்ச்சி அமக்கலப்படுத்திட்டீங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா. மா பால் எடுத்துட்டு வாமா.
இந்தாங்க ஐயா.
அம்மா, இந்த பொண்ணு யாரு? நேத்துக்கு நீங்க வரும்போது நான் பார்க்கல.
இவ என் தங்கச்சிங்க ஐயா.
அப்படியா?
ஏம்மா உன் பேர் என்னம்மா?
பிரியா.
பிரியா, நான் உங்ககிட்ட சொன்னல ராகினின்னு, அது இவங்க தான்.
ஹாய் ஹாய், நான் கீதா.
ஹாய் ஹாய். எங்க அண்ணி நேத்தே சொன்னாங்க இந்த வீட்ல 2 வயசு பொண்ணுங்க இருக்காங்கன்னு. இனிமே உனக்கு பொழுது போறதுக்கு பிரச்சனையே இல்ல நாங்க. ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
நான் பியூட்டிஷியனா இருக்கேன். ஒரு பார்லர்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
பியூட்டிஷியனா? என்ன அண்ணி அவங்க பியூட்டிஷியன் சொல்லவே இல்ல.
பியூட்டிஷியன்னா என்னன்னு தெரிஞ்சாதானே இவ சொல்லுவா.
ஏன் எல்லாம் அண்ணன் தங்கச்சிக்கு மட்டும் தான் தெரியுமா? எனக்கும் கொஞ்சம் தெரியும்.
ஏம்மா பிரியா, உங்க அண்ணன் அண்ணியும் பேசிட்டு இருந்த பார்த்தாலே பொழுது போறதே தெரியாது போல இருக்கே.
ஒரு தடவை பார்த்தா பரவாயில்ல, ஓயாம பார்த்தா வெறுத்து போயிடுமே. ராகினி, உங்க வேலைக்கும் என் வேலைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. என்னன்னு தெரியுமா?
ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு சொல்லவே இல்லையே.
நான் கிளாசிக்கல் டான்சர்.
ஓ, நிஜமாவா பிரியா? அப்போ எங்க குடும்பத்தோட நீங்க ரொம்ப நெருங்கிட்டீங்க. எங்க அப்பாவும் சித்தப்பாவும் nadhaswaram வாசிக்கிறாங்க, நான் மேக்கப் போடுவேன், நீங்க டான்ஸ் ஆடுறீங்க. எல்லாருமே இப்ப ஆர்டிஸ்ட் ஆயிட்டோம்.
ஏமா பிரியா, அடிக்கடி புருவத்தை சரி பண்றேன், முகத்துக்கு மாவு பூசுறேன்னு சொல்லி கடைக்கு போறல, அதெல்லாம் இனிமே ராகினி கிட்டயே பண்ணிக்கலாம்.
தாராளமா பண்ணிக்கலாம். பிரியா மட்டும் இல்ல, நீங்க கூட பண்ணிக்கலாம்.
செல்லையா, ஆடுற பொண்ணுக்கு அலங்காரம் பண்றதெல்லாம் அந்த காலம். இப்ப பச்சை குழந்தையில இருந்து பாட்டி வரை எல்லாரும் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மா ராகினி, நீ ஏதோ ஒண்ணு சொல்வியே, அது என்னது?
என்னப்பா?
அதாம்மா, அந்த முடிய நல்லா இருக்கிற முடிய நீட்டி விடுறது,
அதுக்கு பேரு ஸ்ட்ரைட்னிங்ப்பா.
அதான் அதான் அதான். கேட்டுங்க செல்லையா, அழகா ஆளாலையா இருக்கிற நல்ல முடிய கோர புல்லு மாதிரி நீட்டி கம்பி கம்பியா நீட்டி விடுறது. இதை பண்றதுக்கு 3000 ரூபாயா. இதுக்கு எவ்வளவோ தேவையில்ல. இவங்க புருவத்தை திருத்திக்கிறது, முகத்துல மாவு பூசிக்கிறது, இத்தோட நிறுத்திக்கிறாங்களே, சந்தோஷப்படுங்க.
அப்பா, நீங்க என் தொழிலை பத்தி பேசுறீங்க.
சும்மா தமாஷுக்கு சொன்னேம்மா. என் பொண்ணு என்ன மாதிரி தான், தொழில் மேல அவ்வளவு பக்தி. நான் பேசினா கூட பொறுத்துக்க மாட்டா. மா, உனக்கு எப்படி அழகு பண்ணிக்கணும்னாலும் ராகினி கிட்ட சொல்ல பண்ணி விட்டுருவா. ம்,
சரிங்க ஐயா. ராகினி, கண்ணுக்கு கீழே கருவளையம் வருது.
ஓ அதுவா? தூக்கம் குறைவா இருந்தா அப்படிதான் வரும். நான் வேணா ஒரு லோஷன் தரேன், அதை போடுங்க, சரியாயிடும்.
ம் ம் ஓ thanks Ragini. அப்பப்ப இந்த மாதிரி டிப்ஸ் கேட்பேன்.
தாராளமா கேளுங்க.
ம்
ஆனா நீங்களும் எங்களுக்கு அடிக்கடி டான்ஸ் ஆடி காட்டணும், ஓகேவா?
டான்ஸ் தானே, உங்க வீட்ல தான் டான்ஸ் பிராக்டிஸே. ஏன்னா எங்க வீட்ல ஆடினா ஓட்டுக்குறையில தலை இடிக்குது.
தாராளமா ஆடுமா, வாங்க.
ஹலோ சுந்தரி அம்மா, நான் பிரியா பேசுறேன். இங்க வந்து பால் காய்ச்சி செட்டில் ஆயாச்சு. ராகினியும் பாத்துட்டேன். வெளியூர்ல டான்ஸ் ப்ரோக்ராம்னு சொல்லி அவளை கூப்பிட்டு வந்து உங்க கையில ஒப்படைக்கிறது என்னோட பொறுப்பு. ஆ சரிம்மா.
நீதானா? வர வர பின்னாடி யார் நடந்து வந்தாலும் பயமாவே இருக்கு. நல்லா ஆத்தி வாங்கினியா?
ஆ, இந்தாங்க சாமி. ஸ்ராத்தரேன்.
உலகத்திலேயே டீய ஸ்ட்ரால சாப்பிடுற முதல் நானாத்தான் இருப்பேன். உட்கார் பிரசாத், என்னால நிமிர்ந்தெல்லாம் பேச முடியாது. உட்கார். நல்ல வேளை பிரசாத், நீ வந்து என்னை ஆஸ்பத்திரியில சேர்த்து என்னை காப்பாத்தின. இல்லைன்னா என் கெதி என்ன ஆயிருக்கும்? ஆத்தடி, நினைச்சு கூட பார்க்க முடியல என்னால, நினைச்சு கூட பார்க்க முடியல.
என்ன சாமி, ஏன் கண் கலங்குறீங்க?
நான் பட்ட பாடு என்னன்னு உனக்கு தெரியாது பிரசாத். உனக்கு ஒரு போன் பண்ண கூட எந்திரிச்சு வர முடியாத அளவுக்கு நிலைமை. உடம்புல ஒட்டு துணி கிடையாது. நம்ம ஊர் தெருவில் அப்படி போக முடியுமா? வேற என்ன பண்றது? உனக்கு போன் பண்ணி ஆகணுமே. வேற வழி இல்லாம இளவலையெல்லாம் எடுத்து இடுப்பை சுத்தி கட்டிக்கிட்டு தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு வந்தேன்.
அந்த நேரம் பார்த்து ஒரு கிரக பிடிச்ச பைய ஆட்டு மந்தைய பின்னாடியே விரட்டிட்டு வர்றான். அந்த இளவெடுத்த ஆடுக ரோட்டோரம் இருக்க இளதலைய திங்காம நான் இடுப்புல கட்டிருக்கிறதையே திங்கணும்னு அலையுதுங்க. பின்னாடி காயத்தை வச்சுக்கிட்டு என்னால ஓடவும் முடியல. நல்ல வேளை ஒரு டீ கடை வந்துச்சு, அதுக்குள்ள புகுந்து தப்பிச்சேன். இல்லைன்னா எங்க இது என்ன ஆயிருக்கும்?
உங்க சீடர்கள் எல்லாம் என்ன ஆனாங்க சாமி?
அவங்கள பத்தி பேசாத, குருத்துறை பயலுக. என்ன ஆனாங்க, எங்க போனாங்கன்னே தெரியல. என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. பிரசாத், எல்லாரும் ஒன்னே மாதிரி இருக்க முடியுமா? எங்கேயோ இருந்து ஒரு போனை போட்டதும் பாஞ்சு வந்து வண்டியை வச்சு காரைக்குடி கொண்டாந்து அந்த ஆஸ்பத்திரி சேர்த்திருக்க பத்தியா? அந்த குரு பக்திக்கு நான் உந்தன் அடிமை.
என்னை சுத்தி ஏகப்பட்ட பிரச்சனை சாமி.
பிரச்சனையா உனக்கா? என்ன பிரச்சனை?
நான் அந்த குடும்பத்துல கல்யாணம் பேச போய் தானே இவ்வளவு பிரச்சனை வந்ததுன்னு எங்க சித்தப்பா என்ன அடிக்க வந்துட்டாரு.
யாரு அந்த மயில? அவர் கிடக்கிறாரு. ஆனா ஒண்ணு பிரசாத், அந்த குடும்பத்துல நீ சம்பந்தம் பண்ணாம இருந்தது ரொம்ப நல்லது. சம்மந்தம் பண்ணிருந்த நான் கஷ்டப்பட்ட மாதிரி நீயும் பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
ஏ சாமி, அந்த குடும்பத்துல தான் சம்பந்தம் பண்ணணும்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஐயோ,
இந்த பொண்ணுக்கு அந்த பையனும் அந்த பையனுக்கு இந்த பொண்ணுன்னு நீங்க தானே சாமி சொன்னீங்க.
தெரியாம சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன். அந்த பையனுக்கு இந்த பையன் தான் சொல்லியிருக்கணும்.
என்ன சாமி சொல்றீங்க?
ஐயோ, நான் உளறேன். பாதச்சனி வரும், கண்டச்சனி வரும், ஆனா இப்படி ஒரு சனி வரும் நான் நினைச்சு கூட பார்க்கலையே.
சாமி, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியலையே சாமி.
புரியுற மாதிரி சொல்ற விஷயமா இது? பிரசாத், ஒரு திருட இருந்திருக்கான். அவன் ஒரு வீட்டுக்குள்ள திருட போயிருக்கான். யாராச்சும் பாத்துருவாங்களேன்னு பசுமாட்டு தோலை போத்திக்கிட்டு பசுமாடு மாதிரியே குனிஞ்சு நடந்து போயிருக்கான். அந்த நேரம் பார்த்து யாரும் காளை மாட்டை அவுத்து விட்டுட்டா.
சாமி, நீங்க என்ன சொல்றீங்க?
ஐயோ பாயா, எதை சொன்னாலும் புரியல புரியலன்னு. சரி விடு, இந்த நிலைமை என்னோட போட்டும். ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க பிரசாத், இவ்வளவு கொடுமை எனக்கு நடந்தப்ப என்னோட சக்தியை பயன்படுத்தி அவங்களை அப்படியே பஸ்பமாக்கி இருக்க முடியும். அப்படி செய்யாததுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன சாமி?
நீதான் உன்னோட நன்மைக்காக இந்த விபத்தை நான் தாங்கிக்கிட்டேன். எனக்கு மட்டும் இந்த விபத்து நடக்காம போயிருந்தா அவங்க எவ்வளவு கேடு கட்டவங்கன்னு நமக்கு தெரியாமே போயிருந்திருக்கும். நீ அவங்க நல்லவங்க நினைச்சு ராகினிய கல்யாணம் பண்ணி கொடுத்திருப்ப. அதுக்கப்புறம் தங்கச்சியை பாக்குறேன்னு சொல்லி அடிக்கடி நீ அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்திருப்ப. அப்புறம் உங்கதையும் கத்தலா இருக்கும்.
சே, வீடாயாது சரியான கொரில்லா செல்லியா.
எப்படியோ சாமி, ராகினிக்கும் ஒன்றும் நடக்கல, நீங்களும் தப்பிச்சிட்டீங்க. அப்புறம் சாமி, நம்ம பூர்வீக வீட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே முடிச்சாச்சு. கொஞ்சம் ரிப்பேர் வேலை இருக்கு, அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். அது முடிஞ்சதும் ஒரு நல்ல நாளா பார்த்து கிரகப்பிரவேசம் வைக்கலான்னு இருக்கேன். நீங்க தான் சாமி ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லணும்.
நாள் தானே, அமோகமா பார்த்துடலாம். அடுத்த மாசம் 25ஆம் தேதி வச்சுக்கங்க, அமோகமா இருக்கும். அன்னைக்கு கிரக பிரவேசம் பண்ணா ஓஹோன்னு வருவேன். அன்னைக்கு உன்னை காரசாரமா பேசுறானே உங்க சித்தப்பனும் மத்தவனும் எல்லா பயலும் ஒட்டு மொத்தமா உன் பின்னாடி கை கட்டி நிப்பாங்க. குடும்பமே உனக்கு உறுதுணையா இருக்கும். அப்படி ஒரு நாள் அன்னைக்கே வச்சுக்கன்றே.
சரி சாமி, நான் கிளம்புறேன்.
என்ன பிரசாத் கிளம்புறேன்ற?
இல்ல, நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்பியாகணும். வெளியில உங்களை கூட்டு போறதுக்காக கார் இருக்கு. நான் போகும்போது பில்லெல்லாம் செட்டில் பண்ணிட்டு போறேன். வார்ட் பாய்கிட்ட சொல்லிடுறேன், அவங்க உங்களை பத்திரமா கொண்டு போய் விட்டுருவாங்க.
அப்படியா? சரி, நீ கிளம்பு. என்னுடைய பரிபூர்ண நல்லாசிகள். டிஸ்சார்ஜ் ஆகி வந்து நம்ம சந்திக்கலாம், சரியா?
சரி சாமி, நான் கிளம்புறேன்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நீங்கள் சொன்ன மாதிரியே கார்மெண்ட்ஸ் கம்பெனி சூப்பர்வைசரை கூட்டு வந்துட்டேன் சார்.
என்னையா சூப்பர்வைசரு, எப்படி இருக்க?
உங்கள் தயவுலாம் இருக்கும்போது எனக்கு என்ன சார் குறை? நீங்கள் போட்டு கொடுத்த வேலையினால தான் சார் எனக்கு பொழப்பே ஓடுது.
அந்த விசுவாசம் தான் முக்கியம்.
அது என்றைக்கும் இருக்கும் சார். உங்கள் கார்மெண்ட்ஸ் கம்பெனி ஒன்றா கை மாறுமே தவிர என் விசுவாசம் என்றைக்கும் மாறாது சார்.
சரி, கார்மெண்ட்ஸ் கம்பெனில இப்ப என்ன நிலைமை அதை சொல்லு, மத்தத அப்புறம் பேசுவோம்.
சிவா சார் சம்சாரம் செத்து போனதுனால Siva sir, Rasu sir, Gopi sir இவங்க 3 பேரும் ஜெயிலுக்கு போய் கம்பெனியை மூடிட்டாங்க சார்.
அதான் கோபி வெளியில வந்துட்டான்ல, அப்புறம் என்ன? கம்பெனி அவனே எடுத்து நடத்த வேண்டியதானே?
அவங்க குடும்பத்தில் பிரச்சனை என்னன்னு தெரியல சார். மறுபடியும் கம்பெனி திறப்பாங்களான்னு சந்தேகமாக இருக்குது சார்.
அப்ப உங்களுக்குலாம் வேலை இல்லை இல்லையா?
ஆமாம் சார், நாங்களாம் என்ன செய்யறது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தெருவில் திண்டாடி நிற்கிறோம் சார். ஆனால் நீங்கள் கூப்பிட்றீங்கன்னு மெய்யர் வந்து சொன்னதுமே சந்தோஷமாக புறப்பட்டு வந்துட்டேன் சார். உங்கள் கம்பெனியில் ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா.
என் கம்பெனி எதுக்கியா? உன் கம்பெனியே உனக்கு வேலை கிடைக்கிற மாதிரி நான் ஏற்பாடு பண்றேன்.
அதைத்தான் மூடிட்டாங்களே சார்.
மூடுன கம்பெனியை திறக்க வைப்போம்.
எப்படி சார்?
அதுக்கு தான் உன்னை சூப்பர்வைசரை கூட்டிட்டு வர சொன்னேன்.
நான் எப்படி சார் திறக்க முடியும்?
முட்டாள் மாதிரி பேசாதியா. நீனா நீ இல்ல, உன் முதலாளி சூப்பர்வைசரே. நீ இப்ப என்ன பண்றேன்னா, நேரா இப்ப கிளம்பி காரைக்குடிக்கு போற.
நான் எதுக்கு சார் அங்கே போகணும்?
அங்கதான் உன் கம்பெனி முதலாளி ஜெகநாதன், அவர் மாப்பிள்ள கோபி எல்லாருமே இருக்காங்க. போய் இவங்க பொறுப்புல கம்பெனியை மூடிட்டதுனால இத்தனை தொழிலாளிங்க சோத்துக்கே சிங்கடிக்கிறாங்க. தயவு செய்து கம்பெனியை துறங்க, உங்களுக்கு புண்ணியமா போகன்னு கேளியா.
அவங்க அதுக்கு ஒத்துக்கலைன்னா?
யோ போய் கேளியா. அவங்க ஒத்துக்கலனாலும் அந்த கோபி ஒத்துப்பான். இத்தனை பேர் பட்டினி கிடக்குறாங்கன்னு சொன்னா அவன் மனசு தாங்காது, கண்டிப்பா ஒத்துக்குவாயா.
சரி சார், நான் போய் கேட்குறேன்.
அது மட்டும் இல்ல, நம்ம யூகே ஆர்டர் ஒன்று எடுத்திருக்கோம். நம்ம சொன்ன தேதியில டெலிவரி கொடுக்கலன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு நாம உங்களுக்கு பணம் கொடுக்கணும். அப்படிதான் சார் அக்ரிமெண்ட்ல இருக்குன்னு நீ சொல்லணும், புரியுதா?
சரி சார்.
இங்க பாரு, கோபி இருக்கிற நேரமா பார்த்து நீ அங்க போகணும். சிவாவோட இடத்துல இருந்து நீங்க தான் சார் இந்த கம்பெனி நடத்தணும்னு கோபி கிட்ட நீ சொல்லணும். எங்க வாழ்க்கைக்கு விலைக்கேத்து வைங்க சார்னு கோபி சார் கிட்ட நீ கெஞ்சணும். நீ கெஞ்சுற கெஞ்சல அந்த கோபி இங்க வந்து கம்பெனியை திறக்கணும். இந்த காரியத்தை மட்டும் நீ வெற்றிகரமா முடிச்சிட்டேன்னு வச்சுக்க, உனக்கு உன் கம்பெனியில கிடைக்கிற சம்பளத்தோட நான் இஷ்டப்பட்டு கொடுக்குற சம்பளமும் உனக்கு கிடைக்கும்.
ரொம்ப நன்றி சார். கண்டிப்பாக கோபி சாரை கூட்டிகிட்டு வந்து இந்த கம்பெனி திறக்க வைக்கிறேன் சார்.
இந்தா, இதை நீ செலவுக்கு வச்சுக்க. அப்புறம் என்னை பார்த்ததாவோ என்கிட்ட பேசினதாவோ அவன்கிட்ட நீ மூச்சு கூட விடக்கூடாது, தெரியுதா? இந்த மேட்டர் நீ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சதும் அந்த கோபி இங்க எப்ப வரான் என்ன ஏதுன்னு எனக்கு நீ ஃபோன் பண்ணி சொல்லணும்.
சரி சார், கண்டிப்பாக ஃபோன் பண்ணி சொல்கிறேன் சார். நான் வரேன் சார்.
சார், அந்த கோபியை திறக்க வைக்கிறனால உங்களுக்கு என்ன சார் லாபம் இருக்கு?
அந்த கம்பெனியை திறக்கிறதுக்காக கோபிங்க திருப்பூருக்கு வரான் பத்தியா, அதான்டா எனக்கு லாபம். அந்த கோபி திருப்பூருக்கு வரணும், அவனை நான் இங்கே வச்சு நான் கொல்லணும். நான் இப்ப இருக்கிற நிலைமையில என்னால காரைக்குடிக்கு போக முடியாதுடா. அவன் திருப்பூர்ல கால் எடுத்து வச்ச அடுத்த நிமிஷமே அந்த கோபி காலிடா.
ச்சே, எவ்வளவு தூசி பாரு. ஏன்னா அவ்வளோ பெரிய கம்பெனி நிர்வாகம் பண்ணிட்டு 500,000 மிஷினோட வேலை பார்த்துட்டு இப்போ ஒரு மிஷினோட இந்த சின்ன கடையில வந்து வேலை பார்க்குறிய, உனக்கு கஷ்டமா இல்லைனே? புரியுது, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. இல்லடா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. சிங்கத்துக்கு வாளா இருக்கிறத விட ஈக்கு தலையா இருக்கிறதா சிறப்புன்னு சொல்ற. எனக்கல இங்க இருக்கிறது பிடிச்சிருக்கான்னு எனக்கு கேள. கேட்டுருச்சு, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு கேட்டுருச்சு. எனக்கு இங்க இருக்கிறதான் பிடிச்சிருக்கு. நீ கம்பெனில இருந்தாலும் சரி, கடையில இருந்தாலும் சரி, கச்சேரியில இருந்தாலும் சரி, நான் உன் கூட இருக்கிறதான் பிடிச்சிருக்கு. டேய் ஐயோ ராஸ்கல், என்ன இங்க வந்தா? டேய் போடா போடா போடான்றல, போடா இங்க இருந்து, விடுடா, போடா, என்ன விடுங்க,
விட்றா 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 விட்றா.
அண்ணே
போடா இங்க இருந்து.
அவன் நின்னா வாடா.
அண்ணே அண்ணே, உங்க கோவம் என்னன்னு புரியுதுண்ணே. நான் பண்ணதெல்லாம் தப்புதான். அதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு போலான்னு வந்தேண்ணே.
ஹலோ, உங்களுக்கு எனக்குள்ள உறவு ரோகிணியை வச்சு. ரோகிணி இப்ப இல்ல இல்ல, அதுக்கப்புறம் நீங்க யாரோ நான் யாரோ, ரெண்டு பேருக்கு எந்த உறவும் கிடையாது, புரியுதா? இனிமே என்ன பார்க்க வரேன் பேச வரலாம் வராது, கிளம்புங்க முதல்ல.
அண்ணே, நீங்க என்ன எதுக்காக வந்தேன்னு கூட கேட்க மாட்டீங்களா அண்ணே?
எதுக்குங்க கேட்கணும்? அப்படியே கேட்டா நீங்க உண்மை சொல்றாளா? நீங்க போங்க முதல்ல.
டேய் அதான் என்ன சொல்றல, போடா போடா.
அண்ணே, என்னைய மன்னிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணே, நான் போயிடுறேண்ணே.
ஏங்க உங்களுக்கு எனக்கு எந்த உறவு இல்லைன்னு சொல்லிருக்கீங்க, நீங்க எல்லாம் மன்னிப்பு கேட்கணுங்கிறீங்க. நீங்க எதுக்காக எங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்?
ஐயோ அண்ணே, என்னை அடிக்கிறதா கூட அடிங்கண்ணே, ஆனா அத்து விட்டுறாதீங்கண்ணே. எனக்கு ஏதாவது மனுஷங்க வேணுண்ணே. என் மனசுல இருக்கிறத கொட்டி அழுகிறதுக்கு யாராவது வேணுண்ணே. யார்கிட்ட நிக்கிறதுனே தெரியலண்ணே. எங்க அம்மா கூட என்னை வேண்டான்னு சொல்லிட்டாங்கண்ணே. என்கிட்ட சரியா பேசுறது கூட இல்லண்ணே. ரோகிணி சத்ததுல இருந்து நான் போன மாதிரி சுத்திட்டு இருக்கேண்ணே. நான் யார்ட்டையாவது பாவ மன்னிப்பு கேட்கணுண்ணே. யார் காலாச்சும் விழுந்து அழுகணும், இல்லைன்னா என் தலையே வெடிச்சிடுற மாதிரி இருக்குண்ணே. அண்ணா, என்னால பாவ சுமையை தாங்க முடியலண்ணே.
டேய் சைத்தான்டா நீ, உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டாரா.
தெரியும்டா காஜா, கடவுள் என்ன சும்மா விட மாட்டாரு தெரியும்டா. நீ என்ன சாபம் வேணா விடு, நான் வாங்கிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்றது கொஞ்சம் கேட்க சொல்றா.
என்னங்க சொல்லணும் நீங்க?
அண்ணே, எங்க அப்பா பேச்ச கேட்டு மாமாவோட சொத்தை அடையணும்னு ஆசைப்பட்டது உண்மைதான். அதுக்கு ஒரு கருவியா என் பொண்டாட்டியை யூஸ் பண்ணது உண்மைதான். அவளை ஏமாத்தினேன்னு தவிர ஒரு நாளும் வெறுத்தது இல்லைண்ணே. அவளை ஒரு தடவை கூட தப்பா பேசுனதோ திட்டினதோ அடிச்சதோ கூட கிடையாதுண்ணே. அண்ணே, சொத்தோடு சேர்ந்து அவளும் இருப்பான்னு நினைச்சுதானே சொத்து பின்னாடி சுத்துனேன். சொத்து மட்டும் தான் இருக்கும், அவ இருக்க மாட்டான்னு தெரிஞ்சிருந்தா நான் இப்படிலாம் பண்ணிருக்க மாட்டேனே. அண்ணே, நான் செஞ்சது பாவம் தான், அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அண்ணே, ரோகிணியோட பெத்தவங்க கிட்ட, அவங்க கூட பிறந்தவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணுண்ணே. ஆனா அந்த வீட்டுல யாரு முகத்தையும் பாக்குறதுக்கு எனக்கு தெம்பு இல்லைண்ணே. ஆனா என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை நிதானமா அணுகிற ஒரே ஆளு நீங்க தானே அண்ணே. அதனால தானே உங்களை பார்க்க வந்தேன் அண்ணே. நீங்க தானே என் மாமாவை பார்க்க கூட்டிட்டு போனோம்.
இங்க பாருங்க சிவா, நீங்க உண்மையிலே மன்னிப்பு கேட்க வந்தீங்களா என்ன இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா மன்னிப்பு கேட்க போறேன் அது இதுன்னு சொல்லிட்டு மாமா வீட்டு பக்கம் மட்டும் போய் நின்றாதீங்க.
இல்லண்ணே, மாமா பார்த்து மன்னிப்பு கேட்கலனா என் மனசே ஆறாதுண்ணே. அண்ணா கூட்டிட்டு போங்கண்ணே.
இங்க பாருங்க, நீங்க அந்த வீட்டுக்கு போனீங்கன்னாக்க மாமாவும் அசோக்கும் சேர்ந்து உங்களை வெட்டி கொன்றுவாங்க.
அண்ணா வெட்டுனா வெட்டுட்டேண்ணே, அதை பத்தி எனக்கு கவலை இல்லைண்ணே.
உங்களுக்கு வேணா கவலை இல்லாம இருக்கலாங்க, ஆனா என் மாமனாரும் என் மச்சனும் உங்களை விட்டு ஜெயில போய் இருக்கிறது எனக்கு கவலை தானே. ஒழுங்கா முறையா உங்க வேலையை பண்ணி கிளம்புங்க.
அண்ணா என்னண்ணே இது?
இங்க பாருங்க, மலர்ல இருந்து அந்த வீட்டுல இருக்க அத்தனை பேருமே உங்க மேல கொலை வெறியில இருக்காங்க. அந்த பக்கம் போகாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அண்ணா சொத்துக்கு ஆசைப்பட்டே தவிர வேற எதுவுமே வேணும்னு பண்ணலண்ணே. அண்ணே, ரோகிணி இந்த மாதிரி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லைண்ணே. ரோகி பழனிசாமி தானே அதுக்கெல்லாம் காரணம்.
யோ நிறுத்தியா, என்ன பேசுற? யாரையா அந்த பழனிசாமி? யாரு? யார் மூலமா வந்தா அவன்? ஏதோ பெருசா பேசுற, பழனிசாமி தான் எல்லாத்துக்கும் காரணம்னு. இங்க பார், ரோகிணி இப்பெல்லாம் போய் பண்ணிக்கிற பொண்ணே கிடையாது. அது ரொம்ப தைரியமான பொண்ணு. அது வாழ்க்கையில இது மாதிரி ரெண்டு சம்பவங்களை கடந்து வந்த பொண்ணுதான். அப்பெல்லாம் இந்த மாதிரி அதை யோசிக்கலையே. ஆமா, அது வாழ்க்கையில ரெண்டு ஆம்பளைகள்ட்ட ஏமாத்த பொண்ணுதான். ரெண்டு பேருமே புருஷங்க தான். அவங்க ஏமாத்துறப்பலாம் அந்த பொண்ணு தைரியமா தான் இருந்துச்சு. அவங்க சுயரூபம் தெரிஞ்சப்ப அப்படித்தான் இருந்துச்சு. அந்த நிலைமையிலையும் அவங்கள நம்பாம அம்மா அப்பா அக்கா அண்ணன் நான் எங்க எல்லார் மேலயும் அது நம்பிக்கை வச்சிருந்துச்சுல.
ஆனா எப்ப நீ மூணாவதா அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்து கல்யாணம் பண்ணியோ அப்ப நீ தானே அதுக்கு முக்கியமா இருந்துச்சு. இந்த உலகமே நீ தானே அது நம்புனுச்சு, நீ தான் அது வாழ்க்கைன்னு இருந்துச்சு. மத்த யாருமே அதுக்கு தேவைப்படலையே. பாத்தியில அண்ணே, அம்மா, அப்பா, அக்கா, நானு எல்லாரையும் தூக்கி தூர போட்டுச்சே. தன்னோட வாழ்க்கைனா உன்னை தானே நினைச்சிட்டு இருந்துச்சு, மலை மாதிரி நம்பிக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்துச்சு உன் மேல. உலகத்திலே உத்தமமான புருஷனா என் புருஷன் தான் நம்புனுச்சு. அதனாலதான் எங்க எல்லாரும் தூக்கி போட்டுச்சு, என் கூட பிறந்த அக்காவே அடிச்சிருச்சு. ஆனா இவ்வளவு தைரியமா இருந்த பொண்ணு எப்ப போச்சு? உன் மேல வச்சிருந்த நம்பிக்கை எப்ப தகர்ந்துச்சு? உன்னோட சுயரூபம் எப்ப தெரிஞ்சுச்சோ அப்பவே எல்லாம் போயிருச்சு. நம்ம நம்பின ஒருத்தன் இவ்வளவு தூரம் உயிருக்கு நினைச்ச ஒருத்தன் ஃப்ராடா இருக்கான்னு தெரிஞ்ச உடனே அந்த நிமிஷமே செத்து போயிருச்சு. இப்ப சொல்றா, யார் காரணம்? அது சாவுக்கு யார் காரணம்? நீதானே சொல்லு. சாகடிச்சுடா ஒரு பொண்ண. இங்க பார். ஆனா ரோகிணி இப்படி ஒரு முடிவெடுத்தல எனக்கு உடன்பாடு கிடையாது. இப்படி அது பண்ணிருக்கவே கூடாது. அது தைரியமா எதிர்த்து நின்று போராடி உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போயிருக்கணும். இல்ல அது சார்னே முடிவு பண்ணியிருந்தா கூட உன்னை உங்க அப்பனை வெட்டி போட்டு தான் செத்துருக்கணும். அப்படி செஞ்சிருந்தா தான் உன்னை மாதிரி பொறுக்கியான ஆம்பளைகளுக்கெல்லாம் பொண்டாட்டிக்கிட்ட பொம்பளைகிட்ட விளையாடுறதுக்கு பயம் வரும். ஐயோ இவங்கள்ட்ட விளையாண்டவன் நம்மளை வெட்டி கொன்றுவாங்க பயம் வரும். அதை விட்டுட்டு இதுக்கு புருஷன் பண்ற தப்புக்கெல்லாம் இதுக்கு போய் செத்துக்கிட்டு இருக்குது இல்ல. அதனாலதான் நீங்க கொழுப்படுத்த ஆடுறீங்க. அது வெட்டி கொண்டுட்டு செத்துருக்கண்டா உங்களையெல்லாம். அதை விட்டுட்டு இங்க பார், இத பேச பேச எனக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. என் மனசுக்குள்ள இருக்க ஆவேசம் வெளியில வந்துட்டு இருக்கு. போயிடு, உன்னை பாக்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. டேய் காஜா, இவன் போனவன போன் பண்றான், நான் வாரேன்.